ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்திருக்கேன். ஏரியா வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அது ஃபுல்லாக வந்து ஃபாரஸ்ட் ஏரியா வந்து காஃபி டீ அந்த மாதிரி தான் ஃபுல்லாக வந்து போட்டுருப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
சித்தி வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் வந்துட்டேன். அந்த வந்த தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்ட வீடு. அந்த ஓட்டு போட்ட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகழகாக வந்து ரோஸ் செடி வச்சுருந்தாங்க. நான் அதை வந்து அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஓட்டு வீடை வந்து முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டு பார்த்துட்டோம் சிம்பிளாக இருக்குது. ஆனால் பூச்செடியை வச்சு அழகாக வந்து நல்லா ஒரு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக பிடிச்சிருந்தது. அதைத்தான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவை. பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் வந்து சும்மா நட்டு வச்சா கூட செடி வந்து அழகாக வளருது. நம்ம ஊர் மண்ணுக்கு வந்து என்ன தான் போட்டு வளர்த்தாலும் செடியே வளரவே வளராது. பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை ரோஸெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்புறம் வந்து ஒரு பிங்க் கலர் மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு டேலியா பூ மாதிரி அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்த்திங்கன்னா இங்கே வந்து குட்டி குட்டி ரோஸாக வந்து அந்த ரோட்லேயே வச்சுருந்தாங்க. அதான் சொல்லுவாங்க வழி நடுக காட்டு மல்லி மாதிரி வழி ஃபுல்லாக வந்து ஒரு ரோஸ் செடியாக வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. நம்ம ஊரில் வந்து வச்சாலும் வரவே மாட்டேற, என்னடா சாமி அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அங்கே அவ்வளோ அழகாக வச்சுருந்தாங்க. அவங்க வீட்டு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த ஓட்டு போட்ட வீட்டு முன்னாடி கீழே வந்து டவுனில் போனது. அந்த டவுனில் போய் பார்க்குறம்போது அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்கா வந்து ரொம்ப பார்த்திங்கன்னா அழகாக பூச்செடிக்கெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே நான் வீடியோ எடுத்துகிட்டு அந்த ரெட் ரோஸையும் வந்து அப்படியே சூப்பராக பார்த்துட்டு அப்படியே கீழே வந்தேன். அப்புறம் அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரே அந்த பள்ளத்தில் சரிவாக இருக்கும் உங்களுக்கு கேரளா பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து. அப்புறம் அந்த சரிவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டு முன்னாடி இருக்க செடிகளெல்லாம் வந்து அப்படியே வீடியோ தொட்டிக்குள்ளே அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வீட்டு முன்னாடியும் பார்த்துட்டிங்கன்னா அழகாக வந்து பூச்செடியெல்லாம் பார்த்துட்டு செம்ம சூப்பராக இருக்கே அப்படின்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். நம்ம வீட்டில் ஒரு பத்து பூ போச்சா போதும், ஐயா வெள்ளை அப்படிங்கிற அப்படின்னு முன்னாடி வந்து சாமி பறித்து வச்சுருவோம். பார்த்திங்கன்னா இவங்க ஒன்லி அளவுக்கு மட்டும் அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணி செம்ம சூப்பராக வளர்த்துட்ருக்குறாங்க. அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருந்து பார்த்திங்கன்னா இந்த எங்கள் வீட்டு பின்னாடி இந்த பூ வச்சுருக்கு. அந்த பூ வந்து ஏ இந்த செடி நம்ம வீட்டிலே வச்சுருக்கோம்ப்பா அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே வந்தாச்சு. அப்புறம் இந்த ரெட் ரோஸும் பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருக்குப்பா அப்படின்ட்டு அதையே அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இந்த வெள்ளை ரோஸையும் வந்து திரும்பவும் போய் வந்து ஜூம் பண்ணி பக்கத்தில் வந்து செம்ம சூப்பராக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே வந்து ரசிச்சுட்டே நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். வந்துட்டு இருக்கும்போது பின்னாடி அப்படியே நான் பக்கத்தில் இருந்த எங்கள் சித்தி வீட்டு பின்னாடி வந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா பன்னீர் கொய்யா. இந்த பன்னீர் கொய்யா வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்படின்னா இது என்னம்மா புதுசாக இருக்குது, நம்ம ஏரியாக்குள்ளே வந்து இந்த கொய்யாக்காய் நான் சாப்பிட்டதே இல்லை, இது என்னன்னு கேட்டதுக்கு இது பன்னீர் கொய்யா அப்படின்னாங்க. பன்னீர் கொய்யா அது இருக்க விதை வந்து உள்ளே உருண்டையாக இருக்கும். அந்த விதையை எடுத்து போட்டு சாப்பிட்டோன்னே வந்து நம்ம பன்னீர் ரோஸ் சாப்பிட்டோம்ல, பன்னீர் ரோஸ் அது மாதிரியே தான் இருந்தது டேஸ்ட்டு. அப்படியே பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு காஃபி தோட்டம் ஏல தோட்டத்துலேயே மேலே நின்று அப்படியே பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இது நம்ம எப்பயும் பார்க்குற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போகல. இன்னொரு நாளைக்கு நான் உள்ளார போகும்போது அப்டேட் பண்ணுறேங்க. உள்ளார போகும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் என்ன நாங்கள் காலையில் போனோன்னா ஒரே பறவை சத்தமாக இருந்தது. கொஞ்சம் குளிராக இருந்ததா, சரி ஓகே வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு த பசங்களுக்கெல்லாம் சொல்லிவிட்டு அப்படியே வெளியில் வந்துட்டோம் நாங்கள். அப்படியே வந்துட்டுருக்க வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல செம்ம சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்கு பெயிண்டிங் ஒர்க்குன்னா ஒரு தச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி இருந்தது. அந்த ஃபேக்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சர் பண்ணி அதை சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க அழகுக்காக வந்து. ஏய் இங்கே பாருப்பா செம்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்து எடுத்துகிட்டு வந்தேன்.
ஏய்
அப்புறம் இந்த மாடு வேறு பக்கத்தில் வந்துடுச்சு. இந்த குட்டி கன்றுக்குட்டி, ஏய் கன்றுக்குட்டி போ அப்படின்னு சொல்லிட்டு அதையே அப்படியே விரட்டி விட்டுட்டு நான் உன்னைய பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அச்சு அசலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாட்டு வண்டி செஞ்சு வச்ச மாதிரி பார்த்திங்கன்னா முன்னாடி பின்னாடி வந்து ஒரிஜினல் மாட்டு வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடு அப்படியே இருக்கிற மாதிரி அசலாக செஞ்சு வச்சுருந்தாங்க. அப்புறம் நம்ம கரடி பொம்மையார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மயில், ஆனை, காண்டாமிருகம், புலி, என்ன வேணும்னா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து வேணும்னு இப்போ இந்த ரெசார்ட்டில் வச்சுருக்காங்கன்னா ஒரு அழகுக்காக வந்து வைக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்கி வைக்கிறப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்த்திங்கன்னா. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா என்ன நம்மளுக்கு வேணுமோ அப்படின்னு சொன்னோம்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட காண்டாக்ட் நம்பர் வாங்கினேன். சரி வேணா எப்போ இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பரை மட்டும் நான் சேவ் பண்ணிட்டு வந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது பார்த்திங்கன்னா. ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு மாதிரி ஆடு மாடு கோழி எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. உள்ளார வந்து இது பின்னாடி இருக்கு பார்த்திங்கன்னா அதுதான் ஃபேக்ட்ரி. உள்ளார வந்து அலோவ் பண்ண மாட்டாங்களாம். நான் கேட்டேன் உள்ளார போய் பார்க்கலாமா செய்கிறத? இல்லைங்க, நீங்கள் வெளியில் நாங்கள் எல்லா பொருளுமே வச்சுருக்கோம்.
அட வெடிய மாடுಬೋದು தானே.
இது வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் வேணால் வந்து வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ம கரடி பொம்மையார் எல்லாத்தையும் பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு, ஆனையை எல்லாத்தையும் பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு அந்த பக்கம் பூச்செடி தொட்டியெல்லாம் பேக் பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன்னா செம சூப்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே பார்த்துட்டு நம்மளும் ஒரு செல்ஃபி, நான் ரெண்டு செல்ஃபி எடுத்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் மொத்த காட்டு ராஜாக்களும் ஆனைங்க எல்லாமே வந்து ஒரே இடத்துல தான் இருந்தாங்க. ராஜாக்களும் ராணிகளையும் பார்த்துட்டு அப்படியே சந்தோஷத்தில் வந்து நம்ம பக்கத்தில் வந்து போய் பார்க்குறம்போது காண்டாமிருகம் காண்டாமிருகம் அழகாக இருந்தது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது பார்த்திங்கன்னா. எல்லா பறவைகளையும் வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. நம்மளோட பறவைகள் வந்து ரொம்ப அழகாக இருந்தது பார்த்திங்கன்னா. நம்ம சிங்கராஜா எல்லாமே செம்ம ஸ்டைலிஷாக உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்களே அப்படியே நான் வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே மெதுவாக நடந்து பார்த்துட்டு இருந்தேன். கொக்கு ஆனை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிலை பொம்மை நம்ம எப்படி வேணுமோ அந்த இதை வந்து அவங்க வந்து செஞ்சு அழகாக அழகாக சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ வாங்குறவங்க வாங்கிட்டுருங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா முதலே நம்ம முதல்ல எல்லாமே இருந்தது, அழகாக இருந்தது. பக்கத்தில் இப்போ அதுக்கப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா பெரிய மரத்தில் அப்படியே சுற்றிக்கிட்டு ஒரு பாம்பு பெருசாக இருக்கிற மாதிரி அனகொண்டா பாம்பு அழகாக இருந்தது. ஏ அது பக்கத்தில் போய் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு, ஏய் இங்கே பாருப்பா அன ஒரிஜினல் அனகொண்டா இருக்கிற மாதிரியே வந்து இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வீர சிலைகள்லாம் இருந்தது. அப்படியே பார்த்திங்கன்னா ஃபேக்ட்ரிக்கு அப்படியே அந்த உள்ளார வந்து அலோடு இல்லை இல்லைங்க. அப்படியே வந்து பார்த்துட்டு வந்து அப்படியே இந்த சிலைகள்லாம் பார்த்துட்டு அப்படியே திரும்ப வந்து நடந்து பாதையில் வந்தாச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு என்ஜாய்மெண்ட்டாக வந்து பார்க்குறதுக்கு. பார்த்திங்கன்னா காளான் பொம்மை வீடியோ எடுத்த பிறகு கீழே வந்தாச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வரலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க.
கம்பமெட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கம்பமெட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். அப்படியே நான் வீடியோ மட்டும் அப்படியே அப்டேட் பண்ணிக்கிட்டே வந்தேன். இப்போ போன டைம் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறம்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஞ்சிருந்தது. இந்த டைம் வந்து கொஞ்சம் அளவுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ போடுறம்போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். நான் எங்கள் வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.